Hi friends, good morning. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் சாம்பார், கேரட் பீன்ஸ் பொரியல். வாங்க என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வடச்சட்டி வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். வெந்தயமும் சீரகமும் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போட்டுக்கலாம். இப்போ மசாலா ஐட்டம்லாம் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு தக்காளியும் கொஞ்சம் பருப்பும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே புளி ஊற்றிக்கலாம். காய் ஓரளவு கொஞ்சம் பாதி வெந்துருச்சு, புளி ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விடலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போ என்ன பண்ணலாம், காயை அந்த அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் காய் வெந்துட்டால் போதும். அதுக்குள்ளே நம்ம பொரியல் பண்ணிடலாம். இப்போ ஒரு வடச்சட்டி வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். பச்சை கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ கேரட் பீன்ஸ் போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். அப்படியே சிம்லிலே வச்சு கொஞ்சமாக வேக வச்சு நல்லா எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வச்சிங்கன்னா தீஞ்சிரும், நீங்கள் சிம்லிலே வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் துருவல் போட்டுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு பாருங்கள், நல்லா தனி தனி தனியாக உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். பாருங்கள், கத்திரிக்காய் சாம்பார் நல்லா தேங்காய் துருவெல்லாம் போட்டுட்டு, கேரட் பீன்ஸ் பொரியல் நல்லா தேங்காய்லாம் போட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வாழ்க வளமுடன்.